முல்லைத்தீவு நாயாற்று பால வேலையானது மிகவும் வேகமாக நடந்த வண்ணம் உள்ளது. பாருங்க, தண்ணி வந்து அரிச்சு கொள்ளாமல் வந்து அந்த நுட்பமான முறையில் வந்து கல்லுகளை அடுக்கி கொண்டிருக்கணும் பாருங்க.
இப்படி பஞ்சனா இப்ப என்னென்னு வீடு கொடுக்குறோம் இந்த பாலம் கொடுக்கல.
கிரேனால் வந்து பாலத்தை தூக்கி வச்சு இப்போ அங்கே வேலையில் நடந்து கொண்டிருக்குது. இலங்கை கடற்படையினரால் இங்கே வந்து இலவச போட் சேவை நடந்து கொண்டிருக்குது. பாருங்க, முன்னுக்கு தண்ணி வந்து ஒன்றான் இருக்குது இப்போ பாலத்தால். வணக்கம் உறவுகளே, நாங்கள் வந்து முல்லைத்தீவு நாயாற்று பாலத்தை தான் வந்துக்கிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கோ. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டிக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கோ. இந்த பால வேலையானது மிகவும் வேகமாக நடந்த வண்ணம் உள்ளது. இங்கே வந்து இலங்கை இராணுவத்தினராலேயும் ஆர்டிஏஆலேயும் இந்த வேலையான நடந்து கொண்டிருக்குது. மிகவும் வேகமாக நடந்து கொண்டிருக்கு. ஏனென்றால் இந்த வீதியானது வந்து மிகவும் முக்கியமான வீதி. இது வந்து முல்லைத்தீவிலிருந்து கொக்குழாய், கொக்கு தொடுவாய், திருகோணமலை போன்ற பகுதிகளுக்கு செல்றதுக்கு மிகவும் பிரதான வீதியாக காணப்படுது இதுவும். அதனால் இந்த வீதி வேலையானது மிகவும் துரிதமாக நடந்து கொண்டிருக்கிறத காணக்கூடியதாக உள்ளது. பாருங்க, அங்கே போய் வர்றதுக்கு சும்மா நார்மலாக ஒரு பாதம் மாதிரி கல்லில் போட்டு செஞ்சிருக்கணும். அதே நேரம் இந்த தண்ணி வந்து ஓடிக்கொண்டா இருக்குது இந்த கரையால் அப்படியே. பாருங்க, தண்ணியை ஓடிக்கொண்டா இருக்குது தண்ணி அப்படியே.
பாருங்க, ஆர்டிஏயும் இலங்கை இராணுவத்தினரும் சேர்ந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கணும். பாருங்க, நெட்டுகளை கட்டி அந்த தண்ணி வந்து அரிச்சு கொள்ளாமல் கல்லுகளை பாருங்க எவ்வளோ நுட்பமாக வந்து அடுக்கி கொண்டிருக்கணும்னு. பாருங்க, மிகவும் வேகமாக தான் வேலையில் நடந்து கொண்டிருக்குது. வாங்க அடுத்து ரெண்டாவது பாலத்தை போய் பார்ப்போம், என்ன மாதிரி இருக்குண்டு, என்ன வேலை நடந்து கொண்டிருக்குன்னு போய் பார்ப்போம் வாங்க. பாருங்க, நாங்கள் ரெண்டாவது பாலத்தடிக்கு தான் போகிறோம், என்ன மாதிரி வேலை நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு. இங்கே கொண்டு வந்து கிரேனை கொண்டு வந்து வச்சு கிரேனால் வந்து இந்த பாலத்தை தூக்கி வச்சு வேலையில் நடந்து கொண்டிருக்குது. பாருங்க, என்ன மாதிரி என்று அந்த உடைஞ்சதில் ஒட்டி வேலையில் நடந்தோன்னா இருக்குது. பாருங்க, அப்படி இந்த ரோட்டு இப்படி உடைஞ்சு போய் கிடக்குண்டு தண்ணின்ற வேகத்தால். பாருங்க, தண்ணி அரிச்சு அந்த கீழே வந்து மண்ணுகள் எல்லாம் அரிச்சு கொண்டு போயிருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. அதில் நிற்கிறதுக்கு கவனமாக நிற்கணும், இது வழியாக நிற்கக்குள்ள.
நாயாவது தண்ணி வர்ற பாடு தெரியுமா உங்களுக்கு? ஒரு இங்கே ஒரு அங்கே எவ்வளவு பாடுபடு.
இந்த பக்கத்துல
வெடி வச்சு கூட அந்த பாலம் அப்படியே ஆயிடும். ஓட்டையை மட்டும் போடுற வழியே பாலத்தை
அதே மாதிரி தானே ஓடுது. மூணு நாலு பேர் ஏழு எட்டு குழந்தை சார்.
அது மழை மட்டும் தனியா பெஞ்சா காஞ்ச அந்த காத்த தாக்குதான்.
ஏழு எட்டு அண்ணன் குளக்கட்டால ரெண்டு அடி மேலாக வாஞ்சான் குளக்கட்டால.
மூவாயிரத்தி
ஆ இப்படி பாஞ்சா இப்ப என்னென்னு வீடு கொடுக்குறோம் இந்த பாலம் கொடுக்கல.
இது கொடுக்குறது நான் இப்போ வேலை போய் சாப்பிட்டுட்டேன்.
போறோம்னா போறோமா கொடுக்கலாம் நினைச்சு
ஒரு தாழ்வம் இடுப்புக்கு மேல நிக்கும் தண்ணி.
எட்டாது ஆளு கட்டாது.
ஆளு கட்டு.
இறங்குற நீந்த நேரம்.
பாருங்க, அந்த தண்ணி அரிச்சு கொண்டு போய் அந்த நடுவில் பாருங்க, அப்படியே ஃபுல்லாக அந்த மணல் திட்டா இருக்குது. அப்படியே தண்ணி அரிச்சு அரிச்சு கொண்டு போய் மண்ணை கொண்டு அதோட வந்து இங்கே வந்து இலங்கை கடற்படையினரால் வந்து இலவச ஓட் சேவை நடந்து கொண்டிருக்கு. அதாவது இஞ்சால நாயத்து பக்கத்தில் இருந்து கொண்டு அங்கால கொக்கு தொடுவாய் கொக்குலா போகிற ஆட்கள் அங்கால போகிறதுக்கு வந்து இலவச ஓட் சேவை நடந்து கொண்டிருக்குது. இஞ்சால இஞ்சால பாருங்க, ஒரு ஆள் தூண்டில் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறார். மிகவும் வேகமான சேவையாக இருக்குது பாருங்க. அங்கே இருந்து இஞ்சால வரினம், இங்கேருந்து அங்கால போய் கொண்டிருக்கணும் பாருங்க. மாறி மாறி அவ்வளோ வேகமாக போய் கொண்டிருக்கணும் பாருங்க. அதோட சேஃப்டியோட தான் போயினோம் பாருங்க. அங்கேருந்து வெறியினோம், அங்கே பக்கத்துலேருந்து வந்து கொண்டிருக்கணும்.
பாருங்க, வந்து இலங்கை கடற்படையினர் வந்து என்ன சொல்கிற ஒரு சிரமம் ஒன்றும் பாராமல் இந்த சேவையை வந்து ஆற்றி கொண்டிருக்கணும் பாருங்க. இறங்கி போய் கொண்டிருக்கணும். இவை இறங்கி போன அப்புறம் இங்கிருந்து ஏற்றி கொண்டு போய் அங்கால விட்டு கொண்டிருக்கணும் மாறி மாறி. பாருங்க, மோட்டர் சைக்கிளையும் கொண்டு போயினோம். ஒரு ஐயாறு ஆள் கொண்டு போகிறார் பாருங்க. அதையும் சிரமம் பாராமல் கொண்டு போய் அங்கால குடிக்கணும் தானே பாருங்க. இதே நேரம் அங்கேருந்து ஒரு மோட்டர் சைக்கிள் கொண்டு வரணும் பாருங்க. பாருங்க, மோட்டர் சைக்கிள் எல்லாமே ஏற்றி கொண்டு இருக்கணும்.
பாருங்க, மோட்டர் சைக்கிளை தூக்கி இறக்கினோம் அப்படின்ட்டு பாருங்க. ஒரு சிரமம் பாராமல் மோட்டர் சைக்கிளை தூக்கி இறக்கினா இந்த சேவை வந்து மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டு இருக்குது. பார்க்கக்கூடியதாக இருக்குது இந்த சேவைகளை.